அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு முக்கியமான அதே சமயத்தில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய பாரத நாட்டின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இது வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றது, எதனால இன்னைக்கு மற்ற நாடுகள்லாம் நம்மளை பார்த்து மெர்சல் ஆயிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த operation sindoor இல் வந்து இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இது வந்து உலக நாடுகளுக்கே சவால் விடுற அளவுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம். இதுதான் வந்து பல நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் வந்து இந்த ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்குன்னே கம்பெனிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஆடி போயிருக்காங்க. இப்படி ஒரு ஏழை நாடு, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படித்தான். அவங்க வந்து நமக்கே சவால் விடுறாங்களே டெக்னாலஜியில், இது வரைக்கும் நம்மால் செய்ய முடியாததெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. இது வந்து எக்ஸாஜரேஷன் கிடையாது. நான் என்ன அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா S four hundred இதை பற்றி தான் நம்ம பெருசாக பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து ரஷ்ய தயாரிப்பு, அவங்க கிட்டேருந்து நம்ம வாங்கியிருந்தோம். சீனாவும் வந்து இதுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் முதல்ல ஒரு பேட்ச் சப்ளை பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னவோ பிரச்சனை ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் ஃபர்தர் சப்ளை வந்து நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி துருக்கிக்கு சப்ளை பண்ணாங்க ரஷ்யா. இன்ஃபேக்ட் நம்ம S four hundred Russia கிட்டேருந்து வாங்க போகிறோம் அப்படின்னும் போது அமெரிக்கா பெருசாக அப்ஜெக்ட் பண்ணாங்க. அதாவது containment of adversaries of America through sanctions act அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து அங்கேருந்தெல்லாம் வாங்கினீங்கன்னா நாங்கள் உங்கள் மேலே தடைகள்லாம் போடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் மோடி அரசாங்கம் பயப்படல. அது பாருங்க, எங்கள் தேவைக்கு நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்ன உடனே இல்லை இல்லை இந்தியா நமக்கு நண்பர், அதனால அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒதுங்கி கொண்டார்கள் அமெரிக்கா. ஆனால் அதே அமெரிக்கா, டர்க்கி வந்து ஒரு நேட்டோ மெம்பர், அவங்க S four hundred வாங்கினாங்க அப்படின்ன உடனே அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்த ஸ்டெல்த் ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இந்தியா கூட இப்போ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அமெரிக்காவில். அந்த ப்ராஜெக்டில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நிறைய நேட்டோ நாடுகள் வந்து அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணி அது வந்து grade A member, grade B மெம்பர்ன்ற மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் டர்க்கியும் வந்து சம் மில்லியன்ஸ் கொடுத்து நாங்களும் இந்த ப்ராஜெக்டில் பார்ட்னர்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து டர்க்கியை கைட்டி விட்டுட்டாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Even though Turkey is a NATO member. எதுக்காகனா S four hundred வாங்கினா ஒரே காரணத்துக்காக. ஆனால் S four hundred நம்ம வாங்கி வச்சிருக்கோம், அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் இந்தியாவுடைய ஸ்டேச்சர் எந்த அளவுக்கு மாறி இருக்கின்றது அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம்.
ரைட், இந்த S four hundred அப்படின்றது வந்து பெரும்பாலும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாகத்தான் உபயோகப்படுத்தப்படுகிறது. இதுக்கு வந்து கம்பேரபிளாக அந்த பக்கம் யூஎஸ் தயாரிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்ரியாட் அண்ட் தாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேட்ரியாட் வந்து ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருக்குங்க. அந்த கல்ஃப் வாரும்போது ஈராக் வந்து நாங்கள் இஸ்ரேல் மேலே மிசைல் அனுப்புவோம், ஸ்கட் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே பேட்ரியாட் தான் வந்து அவங்க டெப்ளாய் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் பழைய சிஸ்டம், பட் அப்கிரேட் பண்ணிகிட்டே வராங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அடுத்தது வந்து தாட் அப்படின்னு ஒரு சிஸ்டம் டெவலப் பண்ணியிருக்காங்க. இது வந்து theatre high altitude air defence system அப்படின்றது. இதுவும் வந்து அமெரிக்காவுடையது. இது ரெண்டு தான் வந்து அவங்க மெயினாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக வச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த operation sindoor இல் S four hundred பெரிய அளவில் உபயோகப்படுத்தப்படவில்லை. இதை வந்து நம்ம கடைசி லேயராக தான் வச்சுருக்கோம். மொத்தம் நாலு லேயர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம வச்சுருக்கோம். ஒன்று வந்து அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் வந்து நம்ம நிறைய இண்டிஜினியஸாக டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து ஷார்ட் ரேஞ்ச், அதுக்கப்புறம் மீடியம் ரேஞ்ச், கடைசியாக தான் S four hundred. இந்த S four hundred அப்படின்றது கொஞ்சம் காஸ்ட்லி இருக்கத்தானே செய்யும். அதனால் வந்து அந்த நியூக்ளியர் வார் ஹெட்ஸோட வர மிசைல்ஸ் இல்லை ஐசிபிஎம் இந்த மாதிரி பெரிய டார்கெட் அட்டாக் பண்ணுறதுக்கு அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். S four ஹண்ட்ரட்ல வந்து பலவிதமான மிசைல்ஸ் இருக்குது, அதை கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். இதுக்கு கம்பேரபிளாக பாகிஸ்தானில் என்ன வச்சிருக்காங்கன்னா ஹெச்கியூ நைன் அப்படின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் அதை பார்க்கும்போதே தெரியுது S four hundred எந்த அளவுக்கு வந்து உயரத்தில் இருக்குது அப்படின்னு. இந்த ஹெச்கியூ நைன் இது பார்த்தீங்கன்னா டார்கெட்டை டிடெக்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து அந்த two fifty kilometre range, attack பண்ணுறது வந்து ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ரேஞ்ச். அதாவது இரநூத்தம்பது கிலோமீட்டரில் வருகின்ற அது ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும் இல்லை வந்து மிசைலாக இருக்கட்டும், இதையெல்லாம் ட்ராக் பண்ணும். ஆனால் அந்த அட்டாக் பண்ணுற மிசைல் அனுப்புறதுலேயே அது நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே வரும்போது தான் அதால் அட்டாக் பண்ண முடியும். இதுதான் அதனுடைய ரேஞ்ச் லிமிட்டேஷன். ஆனால் S four ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் இது வந்து ட்ராக்கிங் ரேஞ்ச் வந்து six hundred kilometre and attack range four hundred kilometres. So அவங்க இரநூத்தம்பது கிலோமீட்டர்னா நாம் அறநூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மிசைல் வரும்போதே கண்டுபிடிக்க முடியும். நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் போதே அதை நம்ம அட்டாக் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய கேப் இருக்குது டெக்னாலஜியில் அந்த ஹெச்கியூ நைனுக்கும் S four ஹண்ட்ரடுக்கும். இப்போ இந்த S four hundred படத்தை பார்த்தாலே தெரியும், நாலு பேரல் இருக்கும். இதனுடைய ஆப்ரேஷன் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தம் நாலு விதமான மிசைல்ஸ் இருக்குங்க. S four hundred அப்படின்றது அந்த பேரல்ஸ், அந்த லான்ச் டியூப் மட்டும் கிடையாதுங்க. மொத்தம் அஞ்சாறு ஐட்டம் இருக்குது அதில். அதில் பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்ச் சர்வைலன்ஸ் ரேடார் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ட்ராக்கிங் ரேடார் இருக்கும், கமாண்ட் சென்டர் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ஒரு மாஸ்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அது வந்து அந்த லோ ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸு அதெல்லாம் வந்து டிடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த லான்ச் டியூபு, இப்படி வந்து ஒரு பெரிய செட்டப் இது. இதில் வந்து நாலு விதமான மிசைல்ஸை யூஸ் பண்ணுறாங்க.
அதில் ஒன்று வந்து ஷார்ட் ரேஞ்ச், இது வந்து நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே அட்டாக் பண்ணுறதுக்கு. இந்த நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே அட்டாக் பண்ணும் போது பெரும்பாலும் இந்த லோ வேல்யூ டார்கெட்ஸ் அதுக்கு தான் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஐசிபிஎம் லாங் ரேஞ்ச் மிசைல் வருது, அது வந்து அணுகுண்டு வச்சிருக்கலாம், வைக்காம இருக்கலாம். அதையெல்லாம் வந்து நீங்கள் இவ்வளோ க்ளோஸாக வர விட்டு அட்டாக் பண்ணுறது அப்படின்றது not advisable. So இந்த மாதிரியான ட்ரோன்ஸு, மற்ற இதுகளை லாய்ட்ரிங் முனிஷன் சொல்லுவாங்க இல்லையா, இதையெல்லாம் அட்டாக் பண்ணுறதுக்கு இந்த ஷார்ட் ரேஞ்ச் ஃபார்ட்டி கிலோமீட்டர். அதுக்கப்புறமா மீடியம் ரேஞ்சு ஒரு மிசைல் ஒன்று இருக்குது, அது வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ரேஞ்சில் போய் அட்டாக் பண்ணும். அடுத்தது லாங் ரேஞ்ச், அது வந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டரில் இருக்க டார்கெட்டை போய் அட்டாக் பண்ணும். கடைசியாக தான் நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய வெரி லார்ஜ் ரேஞ்ச் மிசைல்ஸ் இது போய் அட்டாக் பண்ணும். இதுதான் வந்து பெரும்பாலும் அந்த பெரிய பெரிய மிசைல்ஸ்க்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது. ஸோ இதுலேயே நாலு லேயர் இருக்குது. ஏற்கனவே நம்ம டிஃபென்ஸு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே வந்து நாலு லேயர் இருக்குன்னு பார்த்தோம். அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேயுமே வந்து நாலு விதமான அட்டாக் பாசிபிள். ஆச்சரியம் என்னன்னா சைமல்டேனியஸாக முந்நூறு இன்கமிங் டார்கெட்ஸை இதால் வந்து ட்ராக் பண்ண முடியும். இந்த ட்ரோன் வார்ஃபேர்னு வந்த பிறகு ஒரு ட்ரோன் ரெண்டு ட்ரோன்லாம் அனுப்புறது கிடையாதுங்க. ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நூறு, நூற்றம்பது, இரநூறு அப்படின்னு அப்படியே காக்கா கூட்டம் மாதிரி அடிச்சு விடுவாங்க. எதனால் அப்படின்னா எத்தனையை தான் அவங்களால வந்து தடுத்து ஷூட் பண்ண முடியும். ஸோ ஒரு நூறு ட்ரோன் அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பத்தாவது எப்படியாவது எஸ்கேப் ஆகிட்டு அங்கே போயிட்டு டார்கெட்டை குண்டு போட்டு வராதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ட்ரோன்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணுறதுக்கு நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பெருசாக யூட்டிலைஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா காஸ்ட் எஃபெக்டிவ் கிடையாது. அது தம தூண்டு, அதுக்கு வந்து இவ்வளோத்த வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு. இதுக்கு நம்ம ஏராளமான சிஸ்டம் வச்சிருக்கோம். அதான் சொன்னேன் இல்லையா, நாலு லேயர் டிஃபென்ஸ் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ் வரும்பொழுது இதை டிடெக்ட் பண்ணுறதுக்கும் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுடைய அந்த ட்ராக்கிங் ரேடார் நமக்கு யூஸ் ஆகும். அட்டாக் இதில் பண்ணலை அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு ட்ராக் பண்ணுறதுக்கு, ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே இது நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துரும். சைமல்டேனியஸாக முந்நூறு இன்கமிங் ஆப்ஜெக்ட்ஸை இது ட்ராக் பண்ணும். ஒரே நேரத்தில் அறுபதுலேருந்து எண்பது டார்கெட்டை இது அட்டாக் பண்ண முடியும். அண்டு நூறு மிசைல்ஸை இது வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டே இருக்க முடியும். எந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டு சிஸ்டம் பார்த்தீங்களா. அதுலேயும் ஒரு டார்கெட்டை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் லெட்டஸே அது வந்து அந்த ஷார்ட் ரேஞ்சோ இல்லை மீடியம் ரேஞ்சோ எந்த ரேஞ்சோ இருந்தாலும் ரெண்டு மிசைல் அனுப்பும். ஒன்று வந்து மெயினாக அட்டாக் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து பேக்கப்புக்கு. அதனால் ஃபெயிலியர் ரேஷியோ அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்று மிஸ் ஆனாலும் சப்போஸ் இன்கமிங் ஆப்ஜெக்ட் வந்து எவாசிவ் மேனுவர் ஃபாலோ பண்ணுது அப்படின்னும் போது ஏதோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பேக்கப்பு அது போய் அதை அடிச்சுட்டு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு எஃபெக்டிவான சிஸ்டம் வந்து இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம். இப்போ வந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்சுவலாக ரஷ்யா இதை டெவலப் பண்ணிட்டாங்க.
அவங்க கண்ட்ரிலேயே வந்து ரொம்ப கம்மியாக தான் அதை டெப்ளாய் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் மாஸ் ப்ரொடக்ஷன் ரேஞ்சுக்கு வரல. அது பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட இன்னும் அதிகம். இதனுடைய அட்டாக் ரேஞ்சே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் அப்படின்றது ஐசிபிஎம் இந்த மாதிரி மிசைல்ஸ் வரும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர். அதுக்கப்புறம் டைனமிக் டார்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது ஏர்கிராஃப்ட், ஃபைட்டர் ஜெட்டு, இதெல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இதால் அட்டாக் பண்ண முடியும். இந்த பேட்ரியாட் அது பார்த்தீங்கன்னா முதல்ல முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் இருந்தது. இப்போ வந்து அதை அட்வான்ஸ்மெண்ட் கொண்டு வந்து ஒரு நூற்றி இருபது நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் அட்டாக் ரேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க பேட்ரியாட். அந்த தாட் சிஸ்டம் சொன்ன இல்லையா, அது வந்து இரநூறு கிலோமீட்டர் தான். இங்கே வந்து நானூறு அறநூறுன்னு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அவங்க வந்து அந்த இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்சிலேயே அந்த தாட் வச்சுருக்காங்க. ஆனால் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் டெக்னாலஜிலேயே ஒஸ்தி, எங்களை மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு ஊரை ஏமாத்திட்டு இருப்பாங்க. இன்றைக்கு ukraine இல் அந்த பேட்ரியாட் சிஸ்டத்தெல்லாம் வந்து ஏமாத்தி நாசம் பண்ணி வச்சிருக்காங்க ரஷ்யாவில். Main difference between S four hundred and Patriot system இதுதாங்க. அந்த லான்ச் டியூப் இருக்கு இல்லையா, பேரல் மாதிரி இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் இந்த மிசைல்லாம் வெளில போகும். அந்த பேட்ரியாட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே இக்னைட் ஆயிட்டு அப்படியே உள்ளேருந்தே நெருப்ப கக்கின்னு மிசைல் வெளில வரும். ஆனால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் லான்ச் போது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் தெரியும். அந்த மிசைல் வெளில வரும்போது அது பின்னாடி எரியாது, வெளில வந்த பிறகுதான் அப்படி கொஞ்சம் தூரம் வந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் ஆயிட்டு அது பறக்க ஆரம்பிக்கும். அந்த பின்னாடியிலேருந்து நெருப்பு வரதை பார்க்கலாம். காரணம் என்னன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தில் அந்த லான்ச் டியூப் இருக்கு இல்லையா, அதுலேருந்து மிசைல்ஸை அவங்க என்ன பண்ணுவாங்க, கம்ப்ரஸ்டு ஏர் வச்சு வெளில அப்படியே புஸ்குன்னு தள்ளுறாங்க. அது வெளில வந்த பிறகு அதுக்கப்புறம் இக்னைட் ஆகிட்டு அங்கேருந்து பறக்குது. ஸோ என்ன ஆகும்னா அந்த பேரல் ஹீட் ஆகாது. சார் இதனால என்ன சார் ஹீட் ஆச்சுன்னா நாங்கள் வந்து இந்த லிக்விட் கூல்டு அதுக்கப்புறம் ஏர் கூல்டுன்னு பைக்கில் இருக்க மாதிரி ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னா அது இல்லை மேட்ரு. கூல் பண்ணுறது கிடையாது. அந்த லான்ச் டியூபுக்குள்ளேயே அது இக்னைட் ஆகிட்டு வெளில வந்ததுன்னு சொன்னால் அந்த பேரல் செம சூடாக இருக்கும். அது ஹீட் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க, அது எமிட் ஆகும். ஸோ அதை வச்சு உங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பேட்டரிஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு எனிமியால் சுலபமாக கண்டுபிடிக்க முடியும் இந்த ஸ்பை சேட்டலைட்லாம் வச்சு. பேட்ரியாட் வந்து இதுதான் பிரச்சனை. ஆனால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல அந்த கம்ப்ரஸ்ட் ஏரில் வெளில வருதுனால டியூப் வந்து அந்த அளவுக்கு சூடாகாது. ஸோ அவ்வளவு சுலபமாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பேட்டரிலாம் எங்கே இருக்குது அப்படின்னு எதிரியால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதிலும் அமெரிக்கன் சிஸ்டத்தை விட அந்த Russian S four hundred, S five hundred இதெல்லாம் வந்து ரொம்பவே உச்சத்தில் இருக்குதுங்க. இந்த ஹீட் சிக்னேச்சர் இதை வச்சு தான் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பேட்ரியாட் பேட்டரிஸ் எல்லாம் துவம்சம் பண்ணி எடுத்திருக்காங்க. இன்னும் ரொம்ப அழகா ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நம்ம செய்தியெல்லாம் பார்த்தோம். அதாவது இந்த சுக்கோய், அதுக்கப்புறம் ரஃபேல், இதே மாதிரி இருக்கக்கூடிய ட்ரோன்ஸை நம்ம அனுப்பி பாகிஸ்தான் வந்து ஆஹா ஃபைட்டர் ஜெட் வருது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த ரேடார் சிக்னேச்சர்லாம் வச்சு நாம் அதை கண்டுபிடிச்சி இப்படிலாம் நம்ம செய்திகள் பார்த்தோம். இந்த பக்கம் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெரிய மிசைல் மாதிரியே பழசு அந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சிஸ்டம் ஆக்சுவலாக ukraine இல் அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பேட்ரியாட்டுக்கு முன்னாடி. அதெல்லாம் வந்து டம்மியாக அனுப்புகிறாங்க. அனுப்பின உடனே அந்த பேட்ரியாட் பேட்டரிலாம் உடனே ஃபயர் பண்ணுது. ஆஹா இங்கே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ஹைப்பர்சானிக் மிசைலை வச்சு அந்த பேட்ரியாட் பேட்டரிஸ் எல்லாம் துவம்சம் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அவங்க கிட்ட மேக்சிமம் ஒரு அஞ்சு பேட்ரியாட் பேட்டரி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் வந்து தொடர்ந்து ஒரு வாரமா ukraine ஐ போட்டு பொளந்து கட்டினுக்கிறாரு putin. எதுவும் செய்ய முடியாம முழிக்கிறாங்க. அதனால தான் வந்து டெம்பரரி ஒரு முப்பது நாள் சண்டையை நிறுத்துங்க அப்படின்னு. இது வேற எதுக்கும் இல்லை. அந்த முப்பது நாளில் அங்கேருந்து சரக்கெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிறது. சரக்குன்னா இதாங்க அந்த அம்யூனிஷன் சிஸ்டம், இதெல்லாம் வேற எதுவும் இல்லை. அண்ட் இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இதை வந்து ரஷ்யா ஆஃபர் பண்ணியிருக்காங்க இந்தியாவுக்கு ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு. இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ரஷ்யாலேயே ஒன்றும் மாஸ் ப்ரொடக்ஷன் அளவுக்கு வரல. ஸோ இந்தியா தான் வந்து முதல் கண்ட்ரி ரஷ்யாவுடைய ஜாயிண்ட் ப்ரொடக்ஷனாக இருக்கும் அந்த அக்ரிமெண்ட் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா. அது பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ், அதாவது இந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்பீடுக்கு போனால் அது மேக் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக் ஃபைவ் அண்ட் அபோவ் அதில் போனால் அது ஹைப்பர்சானிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அந்த ஹைப்பர்சானிக் ஸ்பீடு, அதாவது மேக் ஃபைவ்லேருந்து மேக் ஃபோர்டீன் ப்ளஸ் வரைக்கும் அந்த ஸ்பீடில் வர ஆப்ஜெக்ட்ஸை அதால் டிடெக்ட் பண்ண முடியும், டெஸ்ட்ராய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னி வரைக்கும் வந்து அது டெஸ்ட் பண்ணல, பட் ஸ்டில் டெக்னாலஜி இருக்குது அப்படின்றது ரஷ்யாவுடைய கிளைம். அமெரிக்கா அதை ஒத்துக்க மாட்டாங்க, கிண்டல் அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இதெல்லாம் கிடையாது. இப்போ அங்கே பேசியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹைப்பர்சானிக் டெக்னாலஜி அப்படின்றது நாங்கள் கண்டுபிடிச்சோம், அமெரிக்காவில் டெவலப் பண்ணோம், அதை ரஷ்யா திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. முத முதல்ல ராக்கெட் அனுப்பினதாகட்டும், இல்லை வந்து யூரி ககாரின் ஸ்பேஸுக்கு ஒரு மனுஷனை அனுப்பினதாகட்டும், அதுக்கப்புறம் அந்த ஒரு நாய்க்குட்டி அனுப்பினதாகட்டும், இதெல்லாம் ரஷ்யா தான் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டில் ரொம்ப வேகமாக இருந்தாங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனைன்னா எக்கானமி அந்த அளவுக்கு அவங்க டெவலப் பண்ணலை. ஸோ அதனால தான் என்னதான் மிலிட்ரி மைட் அதிகமாக இருந்தாலும் எக்கானமி அடி வாங்குச்சுன்னு சொன்னால் அவங்களால மேலே போக முடியாது. இதுதான் வந்து சோவியத் ரஷ்யா விழுந்ததற்கு காரணம். ஆனால் அது ரஷ்யா வான பிறகு, putin அங்கே வந்த பிறகு இதை புரிஞ்சுக்கினார். எக்கானமியை டெவலப் பண்ணணும், சைமல்டேனியஸாக இது தானாக வளரும் அப்படின்ற பாலிசியை ஃபாலோ பண்ணார். அதனால தான் இன்னைக்கு அவங்க உச்சத்தில் இருக்காங்க. அவங்களுடைய அந்த சாட்டன் டூ அப்படின்ற ஒரு மிசைல், அதை பற்றி ஒரு தனியாக ஒரு பதிவு போடுறேன் நான். உலகத்தில் எந்த மூலையை ஒன்றா அவங்களால போய் அட்டாக் பண்ண முடியும் மேக்சிமம் தேர்ட்டி மினிட்ஸில். அதை எதிர்ப்பதற்கு இன்னி வரைக்கும் ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொசிடியான் அப்படின்னு சொல்லிட்டு அண்டர் வாட்டரில் போகக்கூடிய ஒன்று, அதையும் வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த பொசிடியானை பற்றி இன்னும் கன்ஃபார்மாக யாருக்கும் தெரியல, இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் அது இருக்கா இல்லையா அப்படின்னு as usual European and American வந்து டவுட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. சரி, இப்போ அந்த மிசைல் அப்படின்னும் போது நம்ம பிரம்மோஸ்க்கு வருவோம். இன்னைக்கு பிரம்மோஸ் சக்சஸ் அப்படின்றது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். இதில் வந்து சொல்கிறாங்க பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்களா இங்கே வந்து இத்தனை ஜெட்டை சுட்டு வீத்துட்டாங்க அப்படின்லாம் வந்து பொய் பிரச்சாரம் பெருசாக போயிட்டு இருந்ததுங்க. இதுக்கு வந்து தலைமை தாங்குற மாதிரி அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி கேட்டுனுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அது பாருங்க, அந்த சைனாவில் அவங்க அந்த J F seventeen and J ten இந்த தயாரிக்கிற கம்பெனி ஃபைட்டர் ஜெட்டு அவங்களுடைய ஸ்டாக் அப்படியே ஏறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த பக்கம் ரஃபேலுடைய ஸ்டாக் வேல்யூ அப்படியே இறங்கிக் கொண்டே இருக்கின்றது அப்படின்லாம் முதல்ல செய்திகள் வந்தது, உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அந்த சைனீஸ் ஹார்ட்வேர் மேனுஃபேக்சரர்ஸ் அவங்களுடைய ஸ்டாக் வேல்யூலாம் சருன்னு இறங்க ஆரம்பிச்சு ரஃபேல் வந்து ஏற ஆரம்பிச்சிடுச்சு. என்னன்னா பிரச்சாரம் நீங்கள் என்ன ஒன்றா செய்யலாம், உலக நாடுகள் கூட அது அப்படி இது இப்படி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நமக்குன்னு வரும்போது அந்த பிரச்சாரத்தை அவங்களே நம்ப மாட்டாங்க. அதனால தான் பிரம்மோஸ் இதனுடைய சக்சஸ் தெரிஞ்சு இன்னைக்கு பதினேழு நாடுகள் எங்களுக்கு கொடுங்கோ எங்களுக்கு கொடுங்கோ அப்படின்னு காத்து நிற்கிறாங்க. பிரம்மோஸ் அப்படின்றது வந்து குரூஸ் மிசைல். இந்த குரூஸ் மிசைல் அப்படின்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது அமெரிக்காவுடைய டொமஹாக். இதுதான் வந்து உலக அளவில் பிரபலம், பல வருடங்களாக வந்து அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குரூஸ் மிசைலுக்கும் பேலிஸ்டிக் மிசைலுக்கும் பேசிக்காக ஒரே ஒரு வித்தியாசத்தை நம்ம சொல்லலாங்க. பேலிஸ்டிக் மிசைல் அப்படின்றது நம்ம ஐசிபிஎம்னு சொல்றாங்க, நம்ம அக்னியெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து லான்ச் பண்ண உடனே அப்படியே மேலே போகும், போயிட்டு அட்மாஸ்பியருக்கெல்லாம் மேலே அப்படியே டிராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கும். ஒரு மாதிரி வளைவான பாத்தை அது ஃபாலோ பண்ணும். ஆனால் க்ரூஸ் மிசைல்ஸ் அப்படின்றது வந்து லோயர் ஆர்பிட்ல டிராவல் பண்ணும், அதனால அதை டிடெக்ட் பண்ணுறது கஷ்டம். இதுதான் வந்து க்ரூஸ் மிசைலோட அடிப்படை வித்தியாசம் ஃப்ரம் பேலிஸ்டிக் மிசைல். இந்த டோமஹாக் இதுதான் அமெரிக்காவுடைய மெயின் ஸ்டே. அதுக்கும் பிரம்மோஸுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லவா? டோமஹாக்கோட ஸ்பீடு வந்து பாயிண்ட் செவன் ஃபைவ்னு வச்சுக்கலாமா? Okay, point seven five Mach, அதாவது ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இருக்கு இல்லையா, அதில் முக்காவாசி ஸ்பீடில் இந்த டோமஹாக் ட்ராவல் பண்ணும். பிரம்மோஸ் இருக்குல்ல, அதனுடைய ஸ்பீடு வந்து இந்த டோமஹாக்கோட ஒரு நாலு மடங்கு அதிகம், மேக் த்ரீ இந்த ஸ்பீடில் அது ட்ராவல் பண்ணுதுங்க. அதனால் இதை இன்டர்செப்ட் பண்ணுறது, டிடெக்ட் பண்ணுறது அப்புறம் இன்டர்செப்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுதான் பிரம்மோஸுடைய சக்சஸ். இதை முதல்ல நம்ம டெவலப் பண்ணும்போது, ரஷ்யாவுடைய டெவலப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது பிரம்மோஸ் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம் நம்ம நாட்டில் இருக்க பிரம்மபுத்திரா, ரஷ்யாவில் இருக்க மாஸ்கோ, இந்த இரண்டு நதிகளின் பேரையும் சேர்த்து பிரம்மோஸ்னு நம்ம பேர் வச்சோம். அப்போ பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு டூ நைன்ட்டி த்ரீ ஹண்ட்ரட் அதுக்குள்ளே தான் இருந்தது. ஏன்னா அப்போ வந்து அந்த மிசைல் டெக்னாலஜி கண்ட்ரோல் ரெஜிம்னு ஒன்று இருந்தது. அதனால் அதுக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்கிற மிசைல் டெக்னாலஜி இதெல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடாது, விற்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. இதுதான் அந்த அமெரிக்கா தலைமையில். ஆனால் இவங்க வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கள யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதுக்கப்புறம் அதையும் உடச்சி தூள் தூளாக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம அந்த பிரம்மோஸுடைய அடுத்தடுத்த வெர்ஷன், இது லைட்டர் வெர்ஷன் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் பிரம்மோஸுடைய ரேஞ்சை நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா எட்நூறு கிலோமீட்டர், அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கக்கூடிய பிரம்மோஸ் இப்போ நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் வித் ரஷ்யன் கொலாபரேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் அது எடுத்து செல்லக்கூடிய வாரட் கெப்பாசிட்டி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். அடுத்தது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ், இது வந்து ஸ்டெல்த் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ரேடாரால் டிடெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அட்வான்ஸ்டு ரேடார் அது இருந்தால் மட்டும்தான் பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஸ்டெல்த் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்டெல்த் ஜெட்டையும் கண்டுபிடிச்சி அட்டாக் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் வரதையும் இதால் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் இது ஸ்டெல்த் ஜெட்டு, அமெரிக்கா நீங்கள் வாங்கிக்கோங்கோ அப்படின்னு இந்த சிந்தூருக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு போட்டியாக ரஷ்யாவிலிருந்து Sukhoi fifty seven, S U fifty seven இதுதான் வந்து அவங்க ஆஃபர் பண்ணது. இப்போ அவங்க இன்னும் என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்கள் நாட்டிலேயே நீங்கள் தயாரிச்சுக்கங்க, டெக்னாலஜியும் நாங்கள் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த தேஜாஸ்னு ஒன்று இருக்குது, இது அமெரிக்காலேருந்து எங்களுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க for training purpose. Can you believe it? இது நாள் வரைக்கும் அமெரிக்காலேருந்தோ இல்லை ரஷ்யாலேருந்தோ மற்ற நாடுகள் கிட்டேருந்து நாம ஆயுதம் வாங்கினது போக நம்மளுடைய தயாரிப்பான தேஜாஸ் ஏர்கிராஃப்ட் இதை அமெரிக்கா எங்களுக்கு கொடுங்கோன்னு கேட்டாங்க. சிக்கல் எங்கே வந்தது அப்படின்னா, அதில் வந்து பிரான்ஸுடைய பார்ட்டிசிபேஷனும் இருக்கு. அவங்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால தான் அவங்க வந்து இதை விட்டுட்டு வேற வாங்க போனாங்க. அப்போ எந்த அளவுக்கு டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன்ல நாம முன்னேறி கொண்டிருக்கின்றோம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ரைட், இந்த சுகோய் ஃபிஃப்டி செவன் இதுவும் வந்து ஸ்டெல்த் ஜெட்டு தான். பட் அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கும் சுகோய் ஃபிஃப்டி செவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, ஒன்று இதை நம்ம இந்தியாவிலேயே தயாரிச்சிக்கலாம் அப்படின்னு most of the Russian products வந்து அவங்க அப்படி தான் கொடுக்குறாங்க நமக்கு. ஈவன் அதர்வைஸ் நம்ம ரஷ்யாலேருந்து வாங்கினாலும் ஏதோ ஸ்பேர் பார்ட்ஸு அதுவும் வந்து இங்கேயே தயாரிச்சிக்கலாம். ஈவன் அதர்வைஸ் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஒன்றா அவங்க கிட்ட போய் நிற்கலாமே தவிர மற்றபடி டே டு டே ஆப்ரேஷனுக்கு ரஷ்யாவுடைய பர்மிஷனோ இல்லை அவங்க கண்ட்ரோலோ அந்த சுகோய் ஃபிஃப்டி செவன் மேலே எதுவுமே கிடையாது. வேறஸ் இந்த F thirty five even NATO மெம்பர்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்காங்க இல்லையா, இது வந்து டெய்லி அந்த இந்த கோட் ஷேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு நெட்வொர்க் இருக்கும், அதில் லாகின் ஆகணும், அப்போ தான் அது பறக்கும். அங்கே வந்து அமெரிக்காவில் என்னப்பா இது என்ன ஜெர்மன் ரொம்ப நச்சு பண்ணின்னு இருக்கிறாங்க, அதனால அவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ்லாம் இன்னைக்கு ஆப்ரேட் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இது வந்து ஃப்ளையிங் பிளைண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏங்க இப்போது ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா சுகோய் ஃபிஃப்டி செவன் அப்படின்றது வந்து ஒரு forty million per fighter jet அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது வந்து அந்த பேஸ் வெர்ஷன் எயிட்டி மில்லியன், அதில் வந்து அட்டாச்மெண்ட்டு அது இதெல்லாம் போக அரௌண்டு ஒரு hundred and twenty million per piece அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குற காசுக்கு நீங்கள் மூணு சுகோய் ஃபிஃப்டி செவன் வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த சுகோய் பொறுத்த வரைக்கும் வாங்கிட்டோமா நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எங்கே ஒன்றா பூந்து அடிச்சிட்டு இருக்கலாம், யாரையும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. டெய்லி வந்து அவன் நெட்ஒர்க்கில் போயிட்டு உள்ளே போனோம், அதுக்கப்புறமா வந்து அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ற பயமெல்லாம் சுகோயில் கிடையாது. எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல அது இருக்குது. மூணு மடங்கு அதிக காசு கொடுத்து நினச்ச நேரத்துக்கு அதை ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னா, ஏய் எங்களெல்லாம் பார்த்தா இன்னும் பைத்தியக்காரன் நினச்சி நிற்கிறியா? இப்படி தான் நம்ம கேட்கணும் ட்ரம்ப்பை பார்த்து. எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் இந்த F thirty five stealth jet Sukhoi fifty seven மாதிரியே, ஆனால் it's not fit for dog fight. அந்த வானத்தில் ரெண்டு எதிரி நாடுகளோட ஏர்கிராஃப்ட்டும் அப்படியே மாறி மாறி சண்டை போடுது இல்லையா, இதை தான் டாக் ஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேலைக்கு ஆகாது. ஆனால் சுகோய் ஃபிஃப்டி செவன் இருக்கு பாருங்க, excellent fighter jet for dog fight. அப்போது இதைத்தான் நம்ம நிஜமாவே மல்டி ரோல்னு சொல்லணும். அடுத்தது சுகோய் ஃபிஃப்டி செவனை பொறுத்த வரைக்கும் ட்வின் என்ஜின், ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல சிங்கிள் என்ஜின். அடுத்தது இந்த ஆகாஷ் தீர் அப்படின்றத பற்றி நிறைய செய்திகள் வந்திருந்தன. அதாவது நம்மளுடைய independent air defence system. இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது, ஏஐ எனேபிள்டு, அதுக்கப்புறம் சேட்டலைட்டு கண்ட்ரோல்டு, நம்ம இஸ்ரோவில் அனுப்பின சேட்டலைட், அதுக்கப்புறம் நேவிகேஷனுக்கு வந்து இப்போ நம்ம அந்த ஜிபிஎஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, மொபைலில் கூட ஜிபிஎஸ் போட்டு தான் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். இதெல்லாம் அமெரிக்கன் சேட்டலைட் சிஸ்டம், ஜிபிஎஸ் அப்படின்றது குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் அப்படின்னு. கார்கில் வரும்போது நம்ம அந்த டேட்டா கேட்டப்போ அமெரிக்காவில் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜிபிஎஸ் இருக்கும், பட்டு அவ்வளோ ப்ரிசிஷனோட இருக்காது, அதை வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கல. அதே மாதிரி ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா குளோனாஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. யூரோப்பில் ஒரு லிமிடெட் வெர்ஷனை கலீலியோ அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. பெரிய அளவுக்கு அது இன்னும் பரவலாக வரல கலீலியோ. ஆனால் நாம் என்ன பண்ணியிருக்கோம், நாவிக் அப்படின்னு அவர் ஓன் நேவிகேஷன் சிஸ்டம் வச்சுருக்கோம். அதை வச்சு தான் இந்த தடவை ஆப்ரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக நம்ம பண்ணியிருக்கோம். அமெரிக்கா கிட்ட நம்ம போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் வந்து கையை விரிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. இங்கே நடிக்கவே தெரியாம நடிகன்னு சொல்லிக்கின்னு அறிவுஜீவி வேஷம் போட்டுக்கின்னு சில பேர்லாம் வந்து விவசாயிகளுக்கு தண்ணியே இல்லை, இங்கே எதுக்கு ராக்கெட்டு அப்படின்னு கேட்டிருந்தானுங்கல்ல, அவங்க கிட்டலாம் போய் சொல்லுங்க, அன்னைக்கு ராக்கெட் விட்டதுனால தான், அன்னைக்கு சேட்டலைட் விட்டதுனால தான் இன்னைக்கு நாம தலை நிமிர்ந்து இருக்கோம். லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவதிலிருந்து தடுக்கப்பட்டு இருக்கின்றது.
உலக அளவில் நமது பெருமை உயர்ந்திருக்கின்றது. ஒன்ன மாதிரியான விளக்க நீங்க பேச்சை கேட்டுக்கின்னு ராக்கெட் விடாம சேட்டலைட் விடாம நின்றுருந்தோம் அப்படின்னு சொன்னா பாகிஸ்தான்காரன் இன்னைக்கு நம்மளை ஏறி மிதிச்சுட்டு போயிருப்பான், பாதி இடத்த அவன் தூக்கி சாப்பிட்டு போயிருப்பான். ஒருவேளை இதுக்காகத்தான் இந்த விளக்கெண்ணெங்கெல்லாம் இது மாதிரி பேசிட்டு இருந்தாங்களோ? சொந்த நாட்டை விட எதிரி நாடு மேலதான் இவங்களுக்கு பாசம் அதிகமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இஸ்ரேல்லேருந்து இப்போ வந்து இங்க இருக்கிற ஒரு கம்பெனிக்கு அந்த ராக்கெட் லான்ச்சர்ஸ் இதுக்கு ஆர்டர் வந்திருக்கு, செவரல் மில்லியன் டாலர்ஸ் ஒர்த். இன்னும் பல பல ஆர்டர்களும் வரவிருக்கின்றன. நம்மளுடைய அந்த டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து விரைவிலேயே ஒரு பெரிய உச்சத்துக்கு போக போகின்றது. எல்லாமே thanks to Modi and his foresight. அது மட்டும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை, ராகுல் காந்தி பிரதமராக இல்லை, அதையும் நம்ம சேர்த்து சொல்லணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.